பூசை பலி போல் பாக்கிய செல்வம் புவியில் இல்லையே. புவி நிரம்ப பொன் தந்தாலும் இப்பலிக்கு ஈடில்லையே.
திருப்பலி ஒளிபரப்ப உதவுபவர்கள் ஏ ராயப்பன், ரெக்ஸ், நிர்மலா மற்றும் குடும்பத்தினர், பெரும்பாக்கம், chennai. திருமதி அருள்மேரி முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி, இவரின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக வேண்டி. திரு சுபக்கின் குடும்பத்தினர். திருமதி எஸ் புஷ்பம், ஞான ஒளிபுரம், மதுரை, இவரின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக வேண்டி.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே
ஆமென்.
நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம்மான்மாவோடும் இருப்பதாக.
சகோதர சகோதரிகளே, தூய மறை நிகழ்வுகளை கொண்டாட நாம் தகுதி பெறும் பொருட்டு நம் பாவங்களை ஏற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளே, உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்விற்கு அழைத்து செல்வாராக.
ஆமீன். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
மன்றாடுவோமாக. இறைவா, தவறி நடப்போர் நன்னெறிக்கு திரும்பி வர அவர்களுக்கு உமது உண்மையின் ஒளியை காட்டுகின்றீர். கிறிஸ்துவ நம்பிக்கையை கடைபிடிப்போர் அனைவரும் தமது பெயருக்கு பொருத்தாதவற்றை விலக்கவும் ஏற்றவற்றை செயல்படுத்தவும் செய்தருள்வீராக. உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
விடுதலை பயண நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தைகள் எட்டு முதல் பதினான்கு மற்றும் இருபத்தி இரண்டு முடிய. அந்நாள்களில் யோசேப்பை முன்பின் அறியாத புதிய மன்னன் ஒருவன் எகிப்தில் தோன்றினான். அவன் தன் குடிமக்களை நோக்கி, இதோ இஸ்ரேல் மக்களினம் நம்மை விட பெருந்தொகையும் ஆள்பலம் வாய்ந்ததாகவும் உள்ளது. அவர்கள் எண்ணிக்கையில் பெருகிடாதவாறு தந்திரமாய் செயல்படுவோம் வாருங்கள். ஏனெனில் போர் ஏற்படுமாயின் அவர்கள் நம் எதிரிகளுடன் சேர்ந்து கொள்வர், நம்மை எதிர்த்து போரிடுவர், இந்நாட்டிலிருந்தும் வெளியேறிவிடுவர் என்று கூறினான். எனவே கடும் வேலையால் அவர்களை ஒடுக்குவதற்காக அடிமை வேலை வாங்கும் அதிகாரிகள் அவர் மேல் நியமிக்கப்பட்டனர். பார்வோனுக்காக அவர்கள் பித்தோம், ராம்சேசு ஆகிய களஞ்சிய நகர்களை கட்டி எழுப்பினர். ஆயினும் எத்தனைக்கு எகிப்தியர் அவர்களை ஒடுக்கினார்களோ அத்தனைக்கும் அவர்கள் எண்ணிக்கையில் உயர்ந்தனர், பெருகி பரவினர். இதனால் எகிப்தியர் இஸ்ரேல் மக்களை கண்டு அச்சமுற்றனர். எகிப்தியர் இஸ்ரேல் மக்களை கொடுமைப்படுத்தி வேலை வாங்கினர். கடினமான சாந்து செங்கல் வேலையாலும் அனைத்து வயல்வெளி வேலையாலும் மேலும் கொடுமைப்படுத்தி வேலை வாங்கி ஒவ்வொரு வேலையாலும் அவர்கள் வாழ்க்கையை கசந்து போகும்படி செய்தனர். பின்னர் பார்வோன் தன் குடிமக்கள் அனைவருக்கும் ஆணை விடுவித்து, பிறக்கும் எபிரெய ஆண் மகவு அனைத்தையும் நைல் நதியில் எறிந்து விடுங்கள், பெண் மகவையோ வாழ விடுங்கள் என்று அறிவித்தான்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. ஆண்டவரின் பெயரே நமக்கு துணை. ஆண்டவரின் பெயரே நமக்கு துணை. ஆண்டவரின் பெயரே நமக்கு துணை. ஆண்டவரின் பெயரே நமக்கு துணை. வெள்ளம் நம்மை மூழ்கடித்திருக்கும், பெருவெள்ளம் நம் மீது புரண்டோடியிருக்கும், கொந்தளிக்கும் வெள்ளம் நம் மீது பாய்ந்தோடியிருக்கும். ஆண்டவர் போற்றி போற்றி. எதிரிகளின் பற்களுக்கு அவர் நம்மை இரையாக்கவில்லை. வேடர் கண்ணியினின்று தப்பி பிழைத்த பறவை போலானோம். கண்ணி அருந்தது, நாம் தப்பி பிழைத்தோம். ஆண்டவரின் பெயரே நமக்கு துணை. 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 அல்லேலூயா, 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 அல்லேலூயா. நீதியின் பொருட்டு துன்புறுத்தப்படுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்குரியது. அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் பத்து இறை திருவசனங்கள் முப்பத்தி நான்கிலிருந்து அதிகாரம் பதினொன்று இறை திருவசனம் ஒன்று முடிய.
அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களை நோக்கி கூறியது, நான் உலகிற்கு அமைதி கொணர வந்தேன் என எண்ண வேண்டாம். அமைதியை அல்ல, வாளையே கொணர வந்தேன். தந்தைக்கு எதிராக மகனையும், தாய்க்கு எதிராக மகளையும், மாமியாருக்கு எதிராக மருமகளையும் நான் பிரிக்க வந்தேன். ஒருவருடைய பகைவர் அவரது வீட்டில் உள்ளவரே ஆவர். என்னை விட்டு தம் தந்தையிடமோ தாயிடமோ மிகுந்த அன்பு கொண்டுள்ளோர் என்னுடையோர் என கருதப்பட தகுதியற்றோர். என்னை விட தம் மகனிடமோ மகளிடமோ மிகுதியாய் அன்பு கொண்டுள்ளோர் என்னுடையோர் என கருதப்பட தகுதியற்றோர். தம் சிலுவையை சுமக்காமல் என்னை பின்பற்றி வருவோர் என்னுடையோர் என கருதப்பட தகுதியற்றோர். தம் உயிரை காக்க விரும்புவோர் அதை இழந்து விடுவர். என் பொருட்டு தம் உயிரை இழப்போரோ அதை காத்து கொள்வர். உங்களை ஏற்றுக்கொள்பவர் என்னை ஏற்றுக்கொள்கிறார். என்னை ஏற்றுக்கொள்பவரோ என்னை அனுப்பியவரையே ஏற்றுக்கொள்கிறார். இறை வாக்கினர் ஒருவரை அவர் இறை வாக்கினர் என்பதால் ஏற்றுக்கொள்பவர் இறை வாக்கினருக்கு உரிய கைமாறு பெறுவார். நேர்மையாளர் ஒருவரை அவர் நேர்மையாளர் என்பதால் ஏற்றுக்கொள்பவர் நேர்மையாளருக்கு உரிய கைமாறு பெறுவார். இச்சிறியோருள் ஒருவருக்கு அவர் என் சீடர் என்பதால் ஒரு கிண்ணம் குளிர்ந்த நீராவது கொடுப்பவரும் தம் கைமாறு பெறாமல் போகார் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். இயேசு தம் பன்னிரு சீடருக்கும் அறிவுரை கொடுத்து முடிந்ததும் பக்கத்து ஊர்களுக்கு கற்பிக்கவும் நற்செய்தியை அறிவிக்கவும் அவ்விடத்தை விட்டு அகன்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தியானது நாம் அனைவரும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அறிக்கையிட வேண்டும், இறை வார்த்தைகளை அறிக்கையிட வேண்டும் என்று அழைப்பு விடுகிறது. எதற்காக நாம் இறை வார்த்தைகளை அறிக்கையிட வேண்டும் என்றால், தெல்ல தெளிவாக புனித மார்க் நற்செய்தியில் ஆண்டவர் கூறியிருக்கிறார். பதினாறாவது அதிகாரத்தில், உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்று. அது நம் கடமையாக இருக்கின்றது. அவ்வாறு நம் கடமையை கரெக்டாக சரியாக செய்யும் பொழுது நாம் அனைவரும் வாழ்வு பெறுகின்றோம். ஆகவே இந்த நற்செய்தியை அறிவிப்பதற்கு நாம் இரண்டு முக்கிய செயல்களை செய்ய வேண்டும்.
முதல் செயல் என்னவாக இருக்கிறது என்றால், நாம் அனைவரும் முதலில் நற்செய்தியை நிறைவாக பெற வேண்டும், முழுமையாக பெற வேண்டும். அப்பொழுதுதான் அந்த நற்செய்தியை எடுத்து பிறருக்கு நம்மால் கூற முடியும். ஆகவே நற்செய்தியை முழுமையாக பெறுவதற்கு நம் திருவிழுத்தை கேட்டால் மட்டும் போதாது, படித்தால் மட்டும் போதாது. மாறாக நாம் படிக்க வேண்டும், தியானிக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும். அதன் பிறகு அந்த இறை வார்த்தைகள் எங்கே சதை கொண்டு இரத்தம் கொண்டு மாறுகிறதோ, அதாவது திருப்பலிக்கு வந்து நம் நற்கருணையை உட்கொள்ளும் பொழுதுதான் அந்த இறை வார்த்தைகளை முழுமையாக நாம் பெறுகின்றோம். அதுதான் எம்மாவு நிகழ்வில் நாம் தெள்ள தெளிவாக பார்க்கலாம். சீடர்கள் செல்கிறார்கள், இரு சீடர்கள் செல்கிறார்கள், எருசலேமை விட்டு அகன்று செல்கிறார்கள். அப்போ ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே வந்து நற்செய்தியை அவர்களுக்கு கூறுகிறார், பறைசாற்றுகிறார். ஆனால் அவரால் உணர்ந்து கொள்ள முடியவில்லை, ஆண்டவரை பார்க்க முடியவில்லை. ஆனால் எப்பொழுது அந்த நற்செய்தியானது ஆண்டவருடைய உடலாலும் இரத்தத்தாலும் மாறி நற்கருணையாக ஆண்டவர் கொடுக்கும் பொழுது அவர்கள் கண்கள் திறக்கப்பட்டது என்று தெள்ள தெளிவாக நாம் பார்க்கின்றோம். அவ்வாறு கண்கள் திறக்கப்பட்டனே அவர்கள் கேட்கிறார்கள், நாம் இதயம் பற்றி எரியவில்லையா? அந்நேரமே அவர்கள் எழுந்து செல்கிறார்கள். எதற்காக? நற்செய்தியை அறிவிப்பதற்காக. நற்செய்தி என்றால் என்ன? இந்த நற்செய்தியில் நாம் முதலில் பார்க்கின்றோம், ஆண்டவர் கூறுகின்றார், நான் அமைதியை தர வரவில்லை, மாறாக வாளை எடுத்து வந்திருக்கின்றேன். அந்த வாள் தான் நற்செய்தியாக இருக்கின்றது, அந்த வாள் தான் நற்கருணையாக இருக்கின்றது. தான் தெள்ள தெளிவாக எபிரியருக்கு எழுதப்பட்ட திருமுகத்தில் நாம் பார்க்கின்றோம் நான்கு பனிரெண்டில், இறை வார்த்தைகள் உயிருள்ளதாக இருக்கின்றது, இறை வார்த்தை ஆற்றல் மிக்கதாக இருக்கின்றது, இறை வார்த்தை இரு பக்கமும் கூர்மையான ஒரு வாள் போல் இருக்கின்றது. ஆகவே அந்த நற்செய்தியை நாம் உள்வாங்கும் பொழுது, அது வாளாக உள்வாங்கும் பொழுது நம் இதயம் கிழிக்கப்படுகின்றது. அந்நேரம் நம் நெஞ்சம் பற்றி எரிகின்றது. பற்றி எரியும் பொழுது நாம் நற்கருணையை பெறும் பொழுதுதான் நற்செய்தியை தெள்ள தெளிவாக நம்மால் போதிக்க முடியும். ஆகவே அவர் நற்செய்தியை நாம் போதிக்கும் பொழுது நிறைய பிரச்சனை வரும். நிறைய பேர் வந்து நமக்கு எதிர்த்து நிற்பாங்க. நம் தந்தையாக இருக்கலாம், நம்மளோட தாயாக இருக்கலாம், நம் கணவராக இருக்கலாம், நம் மனைவியாக இருக்கலாம், நம்மளோட பிள்ளைகளாக இருக்கலாம், உறவினர்கள், நண்பர்கள், நிறைய பேர் எதிர்த்து நிற்கலாம். ஆனால் அந்த எதிர்ப்பெல்லாம் நாம் தாண்டி வரும் பொழுதுதான் நாம் ஆசீர்வாதம் பெறுகின்றோம். அது தாண்டி வருவதற்கு நாம் இரண்டாவது செயலை செய்ய வேண்டும். இரண்டாவது செயல் என்னவாக இருக்குது என்றால், நாம் நற்செய்தியை அறிவிக்கும் பொழுது ஆண்டவருடைய பெயரை பயன்படுத்தி நாம் அறிவிக்க வேண்டும். ஆண்டவருடைய பெயர் நமக்கு துணையாக இருக்கும் பொழுது எல்லா கஷ்டத்தினின்றும் நாம் விடுபடுகின்றோம். ஆகவே ஆண்டவருக்காக நாம் கஷ்டப்படும் பொழுது தெள்ள தெளிவாக நற்செய்தி முன் வாழ்த்தொழியில் கூறியிருக்கிறார், நீங்க எனக்காக கஷ்டப்படும் போது நீங்கள் பேறு பெற்றவர்களாக இருக்கிறீர்கள், கண்டிப்பாக விண்ணரசு உங்களுக்காக இருக்கின்றது என்று தெள்ள தெளிவாக கூறுகின்றார் ஆண்டவர். ஆகவே அந்த நற்செய்தியை நாம் தைரியமாக பறைசாற்றுவது கஷ்டமாக இருந்தபோது கூட ஆண்டவரை பெயரை வைத்து நாம் பறைசாற்ற வேண்டும். அதால் முதல் வாசகத்தில் நடக்கிறது.
எகிப்து மன்னன் என்ன செய்கிறான்? எப்படியாவது இஸ்ரேல் மக்களுடைய எண்ணிக்கையை குறைக்க வேண்டும் என்று என்னென்னமோ செய்கிறான். ஆனால் எப்பொழுதும் அவங்க ஆண்டவருடைய பெயரோடு இணைந்திருந்தனால் அவங்க எப்பொழுதும் ஆசிர்வதிக்கப்பட்ட மக்களாக தான் வந்திருந்தார்கள். அதே போல் நாமும் ஆண்டவருடைய பெயரை பயன்படுத்த வேண்டும், துணையாக வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் ஆண்டவருடைய பெயருக்கு அவ்வளோ ஒரு வல்லமை இருக்கிறது. அதான் புனித பவுல் அழகாக சொல்வார் பிலிப்பியருக்கு திருமுகத்தில், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய பெயரை சொல்லும் பொழுது, உச்சரிக்கும் பொழுது விண்ணவர் மன்னவர் கீழ் உலகோர் அனைவரும் மண்டியிடுவாராம், முழங்கால் படியிடுவார் என்று புனித பவுல் தெளிவாக கூறுகின்றார். ஆகவே அவ்வளோ வல்லமை வாய்ந்த அது பெயராக இருக்கின்றது. ஆகவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த இரண்டு செயல்களை நாம் செய்யும் பொழுது தானாக நாம் அவருடைய நற்செய்தியை பறைசாற்றுவோம். அவ்வாறாக நற்செய்தியை பறைசாற்றும் பொழுது நாம் வாழ்வு பெறுகின்றோம், நிலை வாழ்வும் பெறுகின்றோம். இந்த அருளுக்காக அன்னை மரியாவுடைய பரிந்துரை நாடி இந்த தெய்வீக திருப்பலியில் தொடர்ந்து மன்றாடுவோம்.
கையளிக்கின்றேன் இறைவா, இந்தன் மெய்ப்பொருளாவி அனைத்தையும் உமக்கே கையளிக்கின்றேன் இறைவா. வாழ்க்கையை விட எந்தன் வளமையை விட உந்தன் அருள்நிலை ஒன்றே மேலானதே. வாழ்க்கையை விட எந்தன் வளமையை விட உந்தன் அருள்நிலை ஒன்றே மேலானதே. வாழ்க்கையில் உம்மை வாழ்த்துவது எல்லா வரங்களையும் விட மேலானதே. கையளிக்கின்றேன் இறைவா, இந்தன் மெய்ப்பொருளாவி அனைத்தையும் உமக்கே கையளிக்கின்றேன் இறைவா.
சகோதர சகோதரிகளே, என்னுடையதும் உங்களுடையதுமான பலி எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திருஅவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையிலிருந்து இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, உம்மை நோக்கி மன்றாடும் திரு அவையின் காணிக்கைகளை கண்ணோக்கி அருளும். உம் நம்பிக்கையாளர் புனிதத்தில் வளர உதவும் உணவாக இவற்றை மாற்றி அருள்வீராக. எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமீன்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களே மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியும் ஆனதே.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவா, எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியும் ஆகும். எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலும் ஆகும். உம்முடைய அன்பு திருமகன் வழியாக நீர் மனித இனங்களை படைத்தது போல மிகுந்த கனிவிரக்கத்தால் அவற்றை புதுப்பிக்கவும் திருவுளமானீர். ஆகவே படைப்புகள் அனைத்தும் உமக்கு பணி புரிகின்றனர். மீட்படைந்தோர் அனைவரும் உம்மை ஏற்றவாறு புகழ்கின்றனர். உம்முடைய புனிதர்களும் ஒரே இதயத்தோராய் உம்மை போற்றுகின்றனர். எனவே வான தூதர் அனைவரோடும் சேர்ந்து நாங்கள் உம்மை கொண்டாடி மகிழ்வுடன் எப்பொழுதும் அறிக்கையிட்டு சொல்வதாவது:
தூயவர் தூயவர் தூயவர், வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பேரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகின்றோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல்.
அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்றும் உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறை பொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்பு கொடுக்கின்றோம். உம் திருமுன் நின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை லியோ, எங்கள் ஆயர் ஜார்ஜ், எல்லா திருநிலையினர் ஆகியோர் அனைவருடனும் உமது திரு அவை அன்பில் நிறைவு பெற செய்தருளும். மேலும் உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரம். கடவுளின் கன்னி தாயான புனித அன்னை மரியா, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திரு தூதர்கள், இவ்வுலகில் உமக்கு உகந்தவராய் இருந்தோர் ஆகிய புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரம் அருள உம்மை மன்றாடுகின்றோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியார் ஒன்றிப்பில் எல்லாம் புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென். ஆமென். ஆமென்.
மீட்பரின் கட்டளையால் கற்பிக்கப்பட்டு இறை படிப்பினையால் பயிற்சி பெற்று நாம் துணிந்து சொல்வோம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களையும் மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமை அனைத்திலுமிருந்து எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள உம்மை மன்றாடுகின்றோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமும் இன்றி நலமாய் இருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கிருக்கும் பேரின்பத்திற்காகவும் என் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் ஆட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கின்றேன், என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கின்றேன் என்றும் திரு தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்திற்கு ஏற்ப அதற்கு அமைதியையும் ஒற்றுமையையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமீன்.
ஆண்டவருடைய அமைதி உங்களோடு என்றும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் கிறிஸ்துவின் அமைதியை பகிர்ந்து கொள்வோம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, இதோ உலகின் பாவங்களை போக்குபவர். செம்மறியின் விருந்திற்கு அழைக்க பெற்றோர் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
மன்றாடுவோமாக. ஆண்டவரே, உம்முடைய அருள் கொடைகளை பெற்றுக்கொண்ட நாங்கள் உம்மை வேண்டுகின்றோம். இவ்வாறு மறை நிகழ்வுகளில் நாங்கள் அடிக்கடி பங்கேற்பதால் அவற்றின் மீட்பளிக்கும் பயன் எங்களில் வளர செய்தருள்வீராக. எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக.
ஆமென்.
இறை வார்த்தைகளை பறைசாற்ற சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பலி ஒளிபரப்ப உதவியவர்கள்: ஏ ராயப்பன், ரெக்ஸ் நிர்மலா மற்றும் குடும்பத்தினர், பெரும்பாக்கம், chennai. திருமதி அருள்மேரி முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி, இவரின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக வேண்டி. திரு சுபக்கின் குடும்பத்தினர். திருமதி எஸ் புஷ்பம், ஞான ஒளிபுரம், மதுரை, இவரின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக வேண்டி.